Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்துப் பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தரை நம்புறீங்களா? நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீங்க. கர்த்தர் உங்களை பாக்கியவான்கள், பாக்கியவதிகள் என்று சொல்லுகிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை எப்படி அறிந்து கொள்ள முடியும்? அவரை ருசிக்க வேண்டும். அப்பொழுது நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள். ஒரு ஸ்வீட் இருக்குது, சர்க்கரை இருக்குது, அதை நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தால் அந்த ஸ்வீட்டோட சுவையும் அதோடைய நன்மையும் நமக்கு தெரியாது. அதை உட்கொள்ள வேண்டும். அதை சாப்பிட்டு ருசித்தாதான் அதோடைய சுவையும் ருசியும் நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்போ தேவனை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறது இல்லை, அவர் நாமத்தை அறிந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறது இல்லை, அவரை உட்கொள்ள வேண்டும். அவருக்குள் போகி அவர் நம்முள்ளே அவரை சுவைக்க வேண்டும். அவர் உள்ளே போனால், அவர் நம்மோடு கூட இருந்தால் அவர் நன்மையான காரியங்கள் நம்மிலிருந்து வெளியே வரும். அப்போ உட்கொள்ளும்போது அவர் வழியில் நடந்து அவரோடு கூட அவர் வசனத்தை கேட்டு அதன்படி வாழும்போது அது நன்மையானதை கொடுக்கும். அப்போ தான் தெரியும் அது எவ்வளவு இன்பமானது, இனிமையானது, அது நம் வாழ்க்கைக்கு எவ்வளவு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறது என்று. எனவே நீங்கள் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். இப்போ அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நம்ம எதை நம்பிட்டு இருக்கோம்? நம்ம உறவினர்களையா, இல்லை நண்பர்களையா, இந்த அழிந்து போகிற இந்த உலகத்தையா, இங்குள்ள மனுஷர்களையா, அதிகாரிகளையா, பணத்தையா, பொருளையா, எவைகளை நம்பிக்கொண்டிருக்கிறோம்? நம் நம்பிக்கை எதன் பேரில் இருக்கிறது? பணத்தின் மேலோ இல்லை பொக்கிஷங்கள் மேலோ? ஆனால் இவையெல்லாம் அழியக்கூடியது. நாம் நம்புகிற மனுஷெல்லாம் ஒரு நாள் காட்டி கொடுக்கக்கூடியவர்கள், கைவிடக்கூடியவர்கள். ஆனால் நீ கர்த்தர் பேரில் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது நீ பாக்கியம் பெற்றாய். நீ கர்த்தரை நம்பும் பொழுது அவர் நன்மையானதை உனக்கு கொடுப்பார். அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தரை நம்புகிற ஒரு நாளும் கெட்டு போகிறதில்லை. உன் நம்பிக்கை கர்த்தர் பேரில் இருக்குமே ஆனால் அவர் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்த வல்லவராயிருக்கிறார். அவர் உன்னோடு கூட இருந்தார் நீ பாக்கியவான். நீ எல்லாவற்றையும் பெற்று ஆசீர்வாதமாயிருக்கிறாய். கர்த்தரை ருசித்து அவரை நம்பும் பொழுது நீ பாக்கியவான்களாயிருப்பாய். கர்த்தர் உன்னை உயர்த்துவார். ஆமென்.